சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். பல்லவிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோ.
இவ்வளவுக்கு நடந்திருக்கு. இந்த பாத்திமா பொம்பளை அழகா இருக்கான்னு சொன்னோன்னு அதை பார்த்தே பல்ல காட்டிக்கிட்டே இருக்கு. ஏ அம்மா, இவ என்ன சவுட்டிச்சா? ஒரு குழு தலைவினி கூட பார்க்காம ஆளுக்கு ஆளுக்கா போட்டு அடிக்காவ. என்ன அடுத்த வாரத்துல இந்த குழுவுக்கு ரூபா வேணும், அது வேணும், இது வேணும், எவ்வளவு குழு பக்கம் வந்து பார்க்கட்டு அதுக்கப்புறம் இருக்கு. குழுவா இல்லது குழுவ குடி கூட்டமான்னு எனக்கு தெரியல. ஒரு குழு கூட்டம் கூட்டினது தப்பா? சே சே சே, இவிய குழு நடத்தாவளா என்ன நடத்தாவன்னு தெரியல. எப்போ குழுவுக்குன்னு போனாலும் ஒரே சண்டை தான்.
எம்மா ஏன் வரச்சிலே உளறிக்கிட்டே வாரா?
நீர் வேலைக்கு போலியா போய் திரும்ப வந்திருக்கிறீரு?
எம்மா ஒரே மழை அம்மா.
மழைன்னா உமக்கு என்ன வேலை செய்ய வேண்டியதுதானே?
எம்மா மழை நிட்டு குடோன்ல அரிசி ஒன்றும் வெளியே எடுக்க முடியல. அதனால நமக்கு இன்னைக்கு வேலை இல்லை. குடோன்ல இருந்து அரிசியை வெளியே எடுத்தாதான் நம்ம மூட்டை சுமக்க முடியும்.
நல்லா படிச்சிருந்தா நல்ல வேலைக்கு போயிருக்கலாம், இல்லட்டா இப்படி தான் மூட்டை தூக்கணும்.
மூட்டை தூக்கியாவது என் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்த தானே செய்யும். அதுக்கும் பிறகு உனக்கு ஏன்?
சரி, நீர் ஏதாவது சாப்பிட்டீங்களா?
எம்மா நான் அங்க சாப்பிட்டுட்டம்மா, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஒன்றும் திங்காம நோஞ்சா மாதிரி இருக்கிறாரு. எல்லாரும் கேட்காவ உன் வீட்டுக்காருக்கு நீ சாப்பாடு கொடுக்க மாட்டியா, நீ தானே வண்ணம் வச்சுட்டு போகிற, உன் வீட்டுக்காருக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டே, நாலு பேர் என்ன காரி காரி துப்பு காழுவ. இவர் அதுக்கேற்றவாறு ஒன்றும் திங்கவும் மாட்டேங்காரு. எங்கள் அம்மா இருந்து இருந்து உமக்கு கொண்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காவ பாரு. ஷி
ஆமா, இவ பெரிய ரதி. நான் கல்யாணம் பண்ணிட்டா கலெக்டர் தான் கல்யாணம் பண்ணிருப்பாவ, அப்படித்தானே?
போய் எனக்கு என்ன சம்மந்தம் வந்து இருந்து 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 உமக்குவே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காவ. நான் இருந்த அழகுக்கு வெளிநாட்டில் இருந்தெல்லாம் மாப்பிள்ளை வந்து எனக்கு மாப்பிள்ளையே கிடைக்கலன்னு ஒரு கொசுவர்த்தி ஸ்டாண்டுக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காவ.
ஏம்மா நானா கொசுவர்த்தி ஸ்டாண்டு?
பின்ன நானா?
ஏம்மா போம்மா தாயே, இதுக்கு மேல உன்கிட்ட பேசிட்டு இருந்தா சண்டை தான் வரும் பேரு.
உண்மையை சொன்னா பொறுக்காத. சரி சொல்லுங்க, இன்னைக்கு சாப்பாட்டு என்னது வைக்க?
ஏம்மா கருவாட்டு குழம்பு திங்கன்னு ஆசையா இருக்குவோம்மா. கருவாட்டு குழம்பு வை இன்னைக்கு.
ஆமா, இவரு தின்னா போதும் கருவாட்டு குழம்பு வச்சு பிள்ளைகள் திங்கண்டான்.
நீதனமா கேட்டா என்ன குழம்பு வைக்கணும்னு?
வேற ஏதாவது சொல்ல ஓய்.
சரி ஏதாவது வை, எது வச்சாலும் நல்லாவா இருக்க போவு.
ஆமா, நான் உமக்கு விதவிதமாக வச்சு தரமில்ல, அப்படிதான் இருக்கும். உங்கள் அம்மையை போல் டெய்லி கஞ்சியும் துவையெல்லாம் ஊறுகாயும் வச்சு தின்னா நல்லா இருக்கும். நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உமக்கு வச்சு தரம்ல, அப்படி தான் இருக்கும்.
ஏம்மா நீ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தாம்மா வைக்க, ஆனா நல்லா வைக்கிறியா சொல்லு.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? நீங்கள் பீட்சா பர்கர்லாம் கண்ணில் கண்டு பீரா ஓய்.
ஏம்மா நீ பெரிய ஜமீன்தார் வீட்டு பொண்ணு, பீட்சா பர்கர் எல்லாம் தும்பிய. நாங்கெல்லாம் அப்படியே ஏழைகள், நாங்கெல்லாம் கஞ்சி துவையல் புளித்தண்ணி அப்படிதான் ஊற்றி சாப்பிடுவோம். அதுல இருக்க டேஸ்ட்டு உங்க பீட்சாலையும் பர்கர்லையும் வருமா சொல்லு?
ஆமாம், அட்டையை தூக்கி தொட்டில் போட்டாலும் அட்டை திரும்பவும் குப்பை மேட்டுக்கு தான் போகுமா. அதே போல் தான் நீர் என்னென்னு தான் உமக்கு வச்சு கொடுத்தாலும் உமக்கு பிடிச்சது அந்த கஞ்சி தான்.
ஏம்மா அந்த பழைய கஞ்சில டேஸ்ட்டு உனக்கு தெரியுமா? உன் சாப்பாடை சாப்பிடறதுக்கு அந்த பழைய கஞ்சிலாம் தேனாமிர்தம் மாதிரி இருக்கும்.
என்னது ஓய்?
ஒன்னும் இல்லம்மா, நான் சும்மா உளறிட்டு இருக்கேன்.
ரமணி, நம்ம விளையாடுவோமா? ம் சரிக்கா, விளையாடுவோம்.
நான் இந்த பாலை போடுவேன், நீ அதை திரும்ப எனக்கு போடணும், சரியா?
ம் சரிக்கா.
ம் என்னட்டு போடு. ஏன் ரமணி, ஒழுங்கா உனக்கு பால் போட தெரியாதா?
அக்கா, நான் தெரியாம போட்டுட்டேன்க்கா.
இந்த ஒழுங்கா போடு.
இக்கா, நான் போடேன்.
ம் போடு, இப்ப மாதிரி ஒழுங்கா போடு, கீழே போடாம. என்ன ரமணி, உனக்கு பால் போட தெரியாதா? நான் உன் கூட விளையாட வரல, போ.
ஏன் பிள்ளைகள் ரெண்டும் பால் போட்டா விளையாடுறிய?
எப்பா அவளுக்கு பால் போடவே தெரியலப்பா, நீங்க விளையாட வாங்க.
சின்ன பிள்ளைல மக்களே, நீ தான் சொல்லி கொடுக்கணும்.
மாமா, அக்கா என்ன திட்டுனா மாமா?
புள்ளி அக்கா திட்டினாலோ? ஏன் மர்சா திட்டுறான்? வா மக்களே வா.
அப்பா நீங்க அவளை தூக்காதீங்க, என்ன தூக்குங்க.
என் மக்களே சின்ன பிள்ளைல மக்களே, அப்படிலாம் சொல்லாத மர்சா.
அப்ப நானும் சின்ன பிள்ளை தானே.
என் மக்களே, அவ ஒன்ன விட சின்ன பிள்ளை.
வாங்கப்பா சண்டை, நான் அம்மாட்ட போறேன்.
மர்சா, சண்டை போடாம எல்லாரும் விளையாடுறதுன்னு நல்லது சொல்லி சண்டை போட்டா நல்லாவா இருக்கும்?
நீங்க அவ வந்த பிறகு அவள்கிட்ட தான் நல்லா விளையாடுறிய, அவளை தான் எடுக்கிறிய, என்னால தூக்கதே இல்லை போங்க. எனக்கு வர வர ரமணிய பிடிக்கவே இல்லை.
அப்படிலாம் சொல்லாத மர்சா.
அப்படிதான்ப்பா சொல்லுவேன்.
மர்சா அப்படி சொல்லாத, சின்ன பிள்ளை நீ அப்படி சொல்லாத.
போங்கப்பா, நான் அப்படிதான் சொல்லுவேன். அவ நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, வந்தா நான் அடிப்பேன்.
அப்படி சொல்லாத மர்சா, இப்ப நான் உன்னை அடிக்க போறேன் பாத்துக்க.
அவளுக்காண்டி அப்பா என்ன அடிப்பாவளாம், நான் அம்மாட்ட சொல்லுவேன். மாமா, நீங்க என்கிட்ட பேசாம போயிருவீங்களா மாமா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மக்களே, நீ எதுக்கு இப்ப அப்படிலாம் சொல்லா?
மாமா, மர்சாலுக்கு நீங்க என்கிட்ட பேசுறது பிடிக்கல மாமா, அதான் நீங்க என்கிட்ட பேசாம போயிருவீங்களா?
என் செல்ல தங்க புள்ள, அப்படி போக மாட்டேன் மக்களே.
மாமா, எங்க அப்பாயும் இருந்திருந்தாங்கன்னா என்னை இப்படி தூக்கி வச்சிருப்பாங்களா மாமா?
நான் இருக்கேன்ல மக்களே, எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாதேன்னா நான் உன்னை பார்த்துப்பேன்.
ம், லவ் you மாமா.
நான் எப்பவுமே உன்னை விட்டு போக மாட்டேன்.
மரக்கிளையில் தொட்டில் கட்ட மாமனவன் மெட்டு கட்ட அரண்மனைய விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு. இல தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ.